தமிழ்நாட்டின் போதைப் பொருள் விற்பனை மையமாக கொடைக்கானல் மாறி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கொடைக்கானலில் நடைபெறும் சட்டவிரோத போதைக்காளான் விற்பனை குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று. இயற்கை அழகை ரசிக்கவும் இதமான சூழலை அனுபவிக்கவும் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற வெளி மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் கொடைக்கானலுக்கு வந்து செல்கின்றனர். சுற்றுலா நகரமாக உள்ள கொடைக்கானல் தற்போது போதைப் பொருள் நகரமாக மாறி வருகிறது. கொடைக்கானலில் கஞ்சா, கஞ்சா ஆயில், மெத்தபெட்டமைன் போன்ற போதைப்பொருள் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. இது ஒருபுறம் இருக்க, கொடைக்கானலில் கிடைக்கும் Magic mushroom என்ற போதை காளானுக்கும் இளைஞர்கள் அடிமையாகி வருகின்றனர். கொடைக்கானல் வனப்பகுதியில் விறகு பொறுக்கச் செல்லும் உள்ளூர்வாசிகளை பயன்படுத்தி சமூக விரோதிகள் சிலர் மேஜிக் மஸ்ரூமை எடுத்து வர வைத்தனர். நாளடைவில் அவர்களே நேரடியாக காட்டுக்குள் சென்று Magic mushroom எனப்படும் போதைக் காளானை எடுத்து வந்து விற்பனை செய்கின்றனர். இந்த மேஜிக் மஸ்ரூமில் உள்ள சைலோசின் என்ற வேதிப்பொருள் மனித மூளையை மந்தமாக்கி நம்மை மயக்க நிலைக்கு கொண்டு செல்கிறது. கொடைக்கானலில் இந்த வகை போதைக் காளான்கள் ஐநூறு ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. போதைக் காளான்களை பயன்படுத்தும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருவதால் இளைஞர்களிடையே போதைக் காளான் பற்றிய ஆர்வமும் அதிகரித்து வருகிறது. சுற்றுலாவுக்காக கொடைக்கானல் செல்லும் வழக்கம் மாறி தற்போது இளைஞர்கள் இந்த மேஜிக் மஸ்ரூமை வாங்க கொடைக்கானலுக்கு படையெடுக்கின்றனர். டூரிஸ்ட் கைடுகளே போதைக்காளான் விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. கொடைக்கானலில் உள்ள தங்கும் விடுதிகள், உணவகங்கள் என அனைத்து இடங்களிலும் Magic mushroom சர்வசாதாரணமாக கிடைக்கின்றது. இது ஒருபுறம் இருக்க, கொடைக்கானலில் இருந்து தமிழகம் முழுவதும் கொரியர் மூலமாகவும் Magic mushroom சப்ளை செய்யப்படுவதாகவும் புகார்கள் எழுகின்றன. போதை காளான்களை அதிகமாக உட்கொள்வதாலும் போதை காளான் என நினைத்து விஷ காளான்களை உட்கொள்வதாலும் இளைஞர்கள் உயிரிழக்கின்றனர். போதை காளான்கள் விற்பனையை தடுக்க கொடைக்கானல் போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாலும் போதைக்காளான் கலாச்சாரம் குறையாமல் அதிகரித்து கொண்டே செல்கிறது.
இந்தியா அளவில் டூரிசம்க்கு பேர் போன கொடைக்கானல் இன்னைக்கு ட்ரக் டூரிசம்னால மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. கொடைக்கானலில் இந்த Magic mushroom மற்றும் கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்கிறதுனால பல இளைஞர்களோட வாழ்க்கை வந்து சீர்கெட்டு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது. நிறைய பேர் பல மாநிலங்கள்லேருந்து இந்த மேஜிக் மஷ்ரூமுக்கும் இது மாதிரி போதை பழக்கங்களுக்காகவே கொடைக்கானல் வர நிலைமை இன்னைக்கு நீடிக்கிறத பார்க்குறப்ப கொடைக்கானல் மக்களாகிய எங்களுக்கு வேதனையை அளிக்கிறது.
கொடைக்கானலில் அதிகரித்து வரும் போதைப் பொருள் புழக்கத்தை தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது.
கவர்மெண்ட்டும் போலீஸும் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்ஸ் எடுத்து இந்த கஞ்சா புழக்கத்தையும் இந்த Magic mushroom புழக்கத்தையும் குண்டோட முறியடித்து கொடைக்கானலை ட்ரக் ஃப்ரீ ஜோனாக மாற்றணுங்கிறது கொடைக்கானல் மக்களாகிய எங்களோட வேண்டுகோள்.
மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாஷ் மற்றும் சந்துரு.